வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். இப்போ வாழைப்பூ போட்டு முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். வாழைப்பூ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வாழைப்பூவை அள்ளி போட்டுடலாம். அதில்
அம்மா வந்து டீ குடிச்சிட்டாலாம் வச்சிருக்காளா?
கூடவே கொஞ்சம் கடலைப்பருப்பும் உப்பும் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இப்போ வாழைப்பூ நல்லா வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. தண்ணியை வடிச்சிட்டோம்னா சத்து அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். அது நல்லா நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தாளித்து எடுத்துடலாம் கீரையை. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, 4-5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நசுக்கி வச்சு சீரகமும் பூண்டு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து வச்சுருக்க வாழைப்பூ போட்டுக்கலாம். இப்போ keerai இது கூட போட்டு வதக்கிடலாம். முன்னாடி வாழைப்பூக்கு மட்டும் தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ கொஞ்சமாக கீரைக்கு உப்பு பத்தாது, கீரைக்கும் உப்பு போட்டுடலாம். கிண்டிடலாம். இப்போ keerai நல்லா வந்துருச்சு. இப்போ தேங்காய் பூ சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், இறக்கிடலாம். வாழைப்பூ keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.